வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, உலகின் பாதுகாப்பான நாடுகள் பட்டியலில் இங்கிலாந்து அமெரிக்காவை முந்தியது இந்தியா. அதாவது ஐரோப்பிய நாடான அண்டோரா வந்து மிகவும் பாதுகாப்பான நாடுகளில் முதலிடத்தில் உள்ளது. சீனா வந்து தெற்காசிய நாடுகளில் பதினைந்தாவது இடத்தில் உள்ளது. அதாவது நம்பியோ தரவுதளம் ஒவ்வொரு வருஷமும் மிகவும் பாதுகாப்பான நாடுகள் பட்டியலை வெளியிடுது. இதில் வந்து எப்படி வெளியிடுறாங்கன்னா, குற்ற விகிதம், பொது பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை அடிப்படையாக கொண்டு இந்த பட்டியல் தயாரிக்கப்படுகிறது. இதில் இந்த வருஷத்துக்கான பட்டியலில், அதாவது உலகின் பாதுகாப்பான நாடுகள் பட்டியலில் பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயினுக்கு இடையில் அமைந்துள்ள ஒரு சிறிய ஐரோப்பிய நாடான அண்டோரா தான் முதலிடத்தில் இருக்குது. அதே மாதிரி இரண்டாவது இடத்துல ஐக்கிய அரபு அமீரகமும் மூன்றாவது இடத்துல கத்தாரும் இருக்குது. அதே மாதிரி மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஏழு நாடுகளில் இந்தியா வந்து ஐம்பத்தைந்து புள்ளி ஏழு புள்ளிகளுடன் அறுபத்தி ஆறாவது இடத்தை பிடித்துள்ளது. இங்கிலாந்து வந்து எண்பத்தி ஏழாவது இடமும் அமெரிக்கா வந்து எண்பத்தி ஒன்பதாவது இடமும் பிடித்துள்ளது. தெற்காசிய நாடுகளில் சீனா வந்து பதினைந்தாவது இடத்தில் உள்ளது. அதாவது நம்பியோ பாதுகாப்பு குறியீட்டின்படி அண்டோரா பாருங்க, முதலிடம் அண்டோரா, இரண்டாவது இடம் ஐக்கிய அரபு அமீரகம், மூன்றாவது இடம் கத்தார், நான்காவது இடம் தைவான், ஐந்தாவது இடம் ஓமன் ஆகிய நாடுகள் முதல் ஐந்து இடத்தில் உள்ளது. இதில் இந்த பாதுகாப்பான நாடுகள் பட்டியலில் கடைசி இடத்துல வெனிசுலா இடம்பெற்றுள்ளது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மக்களே. நன்றி.